ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக இரண்டு தெசலோனிக்கேயர் ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
நீங்கள் சகிக்கிற சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறதினிமித்தம் உங்களைக்குறித்து நாங்கள் தேவனுடைய சபைகளில் மேன்மை பாராட்டுகிறோம்.
இயேசு கிறிஸ்துவை பின்பற்றக்கூடிய ஒரு நபரை குறித்த மேன்மை அவர்களுடைய பொறுமையிலும் விசுவாசத்திலும் காணப்படுகின்றது. தெசலோனிக்கே பட்டணத்தில் இருந்த சபையார் அவர்கள் சந்தித்த சகல துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் எல்லாம் தங்களுடைய பொறுமையையும் விசுவாசத்தையும் காண்பிக்கிறதற்கு மிகவும் கவனமாக இருந்தார்கள். எதிர்த்து நிற்கிறதற்கோ, பதிலுக்கு தீமை செய்கிறதற்கோ, குழப்பத்தை விளைவிக்கிறதற்கோ எந்த விதத்திலும் அவர்கள் முயற்சி செய்யவில்லை. நம்மை குறித்த காரியமும் இப்படித்தான் இருக்கின்றது. நமக்கும் பொறுமையும் விசுவாசமும் மிகவும் அவசியமாயிருக்கின்றது. பொறுமையாய் இருக்க வேண்டிய இடத்தில் கோபப்படுகிறதும், விசுவாசத்தோடு இருக்க வேண்டிய இடத்தில் வழி விலகிச் செல்லுகிறதும் ஒருபோதும் நமக்கு தகுந்தவைகள் அல்ல. தெசலோனிக்கே சபையார் கடைபிடித்த பொறுமையும் விசுவாசமும் எதிர்காலத்துக்கடுத்த காரியங்களை நோக்கமாக கொண்டதாக அமைந்திருந்தது. எப்படி என்றால், அவர்கள் சந்தித்த துன்பங்களிலும் உபத்திரவங்களிலும் இது நிச்சயமாக முடிவுக்கு வரும் என்கிற எதிர்பார்ப்போடு பொறுமையாக இருந்தார்கள். நாம் காண்பிக்கக்கூடிய எதிர்ப்புகள் பிரச்சனையின் தீவிரத்தை குறைப்பதற்கு பதிலாக அதிகப்படுத்தத்தான் செய்யும். ஆகவே நமக்கு பொறுமை அவசியமாயிருக்கின்றது. ஏன் தெசலோனிக்கேயர் உபத்திரவங்களில் விசுவாசத்தோடு இருந்தார்கள் என்றால், அவரோடு கூட பாடுகளை சகித்தோமானால் அவரோடு கூட ஆளுகையும் செய்வோம் என்கிற வருங்கால ஆளுகையின் நோக்கத்தின் மேல் அவர்கள் நம்பிக்கை வைத்து இதற்கு பலன் உண்டு என்று அறிந்து விசுவாசத்தோடு இருந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையிலையும் இதே போன்ற அனுபவத்தை கடைபிடிப்போமானால் உண்மையான கிறிஸ்தவ வாழ்க்கை நாமும் வாழ்வதற்கு முடியும். உலக மக்களைப் போல எதிர்த்து நிற்கிறதும், பதிலுக்கு தீங்கு செய்கிறதும், தீமை செய்கிறவர்களுக்கு துணை போகிறதுமான காரியங்களை தவிர்த்து இந்த நல்ல தெய்வீக பண்புகளோடு வாழ்வோம். சிறப்பான எதிர்காலத்துக்குள்ளே பிரவேசிப்போம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் சந்திக்கின்ற சகல பிரச்சனைகளிலும் எங்களுக்கு பொறுமையும் விசுவாசமும் அவசியமாய் இருக்கிறது என்று இந்த காலை வேளையில் எங்களோடு நீர் பேசி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் சகிப்புத்தன்மை இல்லாதவர்களாகவும் பதிலுக்கு பதில் செய்கிறவர்களாகவும் ஒரு நாளும் காணப்படாதபடி எங்களுக்கு பொறுமையும் விசுவாசத்தையும் தந்தருள ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.